அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
உங்கள் பேருங்கண்ணா? என்ன கம்பெனிங்கண்ணா நம்மளுது?
Rajendran sir, Sri Pooja engineering industries, Pooja.
எங்கேங்கண்ணா இருக்கு?
இது காளப்பட்டியில் கோயம்புத்தூரில். எங்களுடைய ப்ரொப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பழனிசாமி சார் அவர்கள். 25 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது டொமஸ்டிக் யூஸில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹெச்பி செல்ஃப் ரம்மிங்கு. இதில் வந்து வீட்டு உபயோகத்துக்காக பயன்படுத்துகிறோம். அப்புறம் இது 1 HP, அதே செல்ஃப் ரம்மிங்கு. இது 70 அடி வரைக்கும் கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா 90 அடி வரைக்கும் இது கொடுத்துட்ருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா மோனோ பிளாக்ஸ் இருக்குது, ஆஃப் ஹெச்பி, 1 HP.
ஓகேங்க.
இது வீட்டு யூஸ்க்கு இந்த மாதிரி சிங்கிள் பேஸில் எல்லாம் வருது. அதேமாதிரி போர்வெல்ஸ் பார்த்தீங்கன்னா V4 வீட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 700 அடி, 800 அடி, 1000 அடி வரைக்குமே கொடுத்துட்ருக்காங்க. 700 அடி வரைக்கும் வீட்டுக்கு போடுவாங்க. 1000 அடிங்கிறப்போ அக்ரிக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ஓகேங்கண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வெர்டிக்கல் ஓப்பன் இல்லைங்க. ட்ரிப்ஸுக்கு இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. விவசாயத்துக்கு அக்ரி இதுக்கு பண்ணிகிட்ருக்காங்க. இது நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இதெல்லாம் 3 பேஸில் வருது. வீட்டு இதெல்லாம் வந்து சிங்கிள் பேஸில் வருது. இது பார்த்தீங்கன்னா 200 அடி வரைக்கும் வேலை செய்யும். சிங்கிள் பேஸ்லேயே வருங்க. இது வந்து தொட்டியிலேருந்து எடுத்து ஒரு 200 அடி ஹைட் வரைக்கும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். சிங்கிள் பேஸுங்க இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 போர்வெல்ஸ் வருது. இதில் 3 HPலேருந்து 20 HP வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கு. 1000 அடி வரைக்கும் கொடுத்துட்ருக்குங்க. இதெல்லாம் வந்து அக்ரி யூஸுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் தான். இது தொட்டியிலேருந்து தண்ணி அதிகமாக பயன்படுத்தும் போது இது நமக்கு தேவைக்கு மாதிரி வரும். ஒரு LPS பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வருது. 2 HP இது ஓப்பன் வருங்க. இதில் 2 டைப் ஆஃப் இருக்குது. SS ஒன்று இருக்குது, காஸ்டிங் பாடியில் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சேவேஜ், அதாவது இந்த டஸ்ட்டை அதை வந்து ட்ரைனேஜ்லேருந்து வர்றதெல்லாம் கட்ரு பண்ணி எடுத்து வெளியே தள்ளிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி பர்பஸ்.
உள்ளே
ஆமாம், தண்ணிக்குள்ளே போடுறது வேஸ்டேஜ் பம்ப். இது பார்த்தீங்கன்னா பூஸ்டர் பம்பு. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷராக வேணும், ஷவருக்கு, வாஷ் பேஷன் இந்த மாதிரி பண்ணுறதுக்காக இது எடுக்கிறோம்.
ஆ ஆ
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் 4 பாயிண்ட் 3 பாயிண்ட் வருது இதில். இது பார்த்தீங்கன்னா 24 litre capacitor, boost pump 4 பார் வரும்.
boost பண்ணுறேன். ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 8 பாயிண்ட்டு கொடுத்துக்கலாம். ஒரு பேஷன் ஷவர் அந்த மாதிரி 8 பாயிண்ட்ஸ் கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கிணத்துக்குள்ளே போடுற ஓப்பன் வெல் அக்ரிக்கு.
ஆ சரி.
இது 5 HPங்க. இது வந்து ஒரு 100-90 அடி வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வர்ற ஸ்பேர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. என்னென்ன ஐட்டம் நம்ம யூஸ் பண்ணுறோங்கிறத பற்றி இது இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது.
ஓகேங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேனல் போர்டு டிஜிட்டல் வருது. ஆட்டோமேட்டிக்கு தண்ணி கம்மியானாலும் ஆஃப் ஆயிரும், ஓவர்லோடானாலும் ஆஃப் ஆகிக்கும்.
ஓ அப்படி ஓவர்லோடான.
அந்த மாதிரி பர்பஸ் இருக்குது. L&T contact போட்டு பண்ணிகிட்ருக்கோம். 1 HPலேருந்து 10 HP, 15 HP, 20 HP வரைக்கும் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
ஓகே.
இதெல்லாங்கண்ணா ஆண்டனா மாதிரி இருக்குது.
இது எல்லாமே வந்து மொபைல் ஸ்டார்டர் இருக்குது. மொபைலே நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம், வீட்டில் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆப்ரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டோட நம்ம பேனல் போர்டு பண்ணி கொடுப்போம்.
ஓகேங்கண்ணா. சரி சரிங்கண்ணா. எவ்வளோ ப்ரைஸுங்கண்ணா இதெல்லாம் வருது?
எதுங்க இப்போ ஓப்பன் வெல் பேனல் போர்டுங்களா?
இந்த இல்லை, இந்த இது ஆட்டோமேட்டிக் மொபைல் மூலியமாக பண்ணுறது
மொபைல் பார்த்தீங்கன்னா இது 2 பேஸ் 3 பேஸ் பார்த்தீங்கன்னா 16,000 பக்கம் வரும்.
16,000 வருது.
ஆமாம்,
இதுலேயே அந்த ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப்லாம் இருக்குது. தண்ணி கம்மியாக ஓகே ஓகேங்கண்ணா.
எல்லாமே இருக்குது, எல்லாமே வந்துடும் சார்.